ராணிப்பேட்டை வாரசந்தை நடைபெறும் இடத்தின் அருகே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான முகாம் நடைபெற்றது இந்த முகாமிற்கு நகர செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்திருந்தார் மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் பங்கேற்று புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டார் மேலும் புதிதாக கட்சியில் இணைய வருகை தந்த புதிய உறுப்பினர்களுக்கு கட்சியின் கொள்கை மற்றும் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமின் போது ஏராளமான புதிய உறுப்பினர்கள் தாமாக முன்வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களது அடையாள குறிப்புகளை தெரிவித்து கட்சியில் இணைந்து கொண்டனர் தமிழக தமிழக கட்சி பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி